காலையில் இருந்து நண்பகல் வரை தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் பணி முடிந்ததும் சீருடையிலேயே பொங்கல் வைத்து பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். முறுக்கு சாப்பிடும் போட்டியில் தூய்மை பெண் பணியாளர்கள் முறுக்கை சாப்பிட முயன்றது அனைவரையும் சிரிக்க வைத்தது. சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த மேட்டுக்குப்பம் சென்னை மாநகராட்சி 195வது வார்டு பகுதியில் தூய்மை பணியாளர்களின் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. காலை முதல் நண்பகல் வரை தூய்மை பணியில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்கள் 195வது வார்டு அலுவலகத்தில் பொங்கல் வைத்து கொண்டாடினர். வருடம் முழுக்க தூய்மை பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு 195வது மாமன்ற உறுப்பினர் க. ஏகாம்பரம் ஏற்பாட்டில் பல்வேறு போட்டிகள் வைத்து மகிழ்ச்சியடைய செய்தார். குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு வைத்த முறுக்கு சாப்பிடும் போட்டியில் ஆர்வமாக கலந்து கொண்ட பெண் தூய்மை பணியாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் போட்டியில் கலந்து கொண்டு விரைவில் முறுக்கு சாப்பிட்டனர். பின் கையை கட்டிக்கொண்டு பெண் தூய்மை பணியாளர்கள் முறுக்கை சாப்பிட முயற்சி செய்தது அங்கிருந்தவர்களிடம் பெரும் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. உரியடிக்கும் போட்டியில் பெண்கள் உள்ளிட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டதில் ஆர்வமாக பானையை அடிக்க முயற்சி செய்த நிலையில் ஒருவர் பானையை உடைத்து அசத்தினார். அதைத் தொடர்ந்து பெண் தூய்மை பணியாளர்கள், ஆண் தூய்மை பணியாளர்கள் என தனித்தனியே கயிறு இழுக்கும் போட்டி உள்ளிட்ட போட்டிகளில் ஆர்வமாக கலந்து கொண்டனர். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு சோழிங்கநல்லூர் MLA S. Aravind Ramesh பரிசுகளை வழங்கினார். மேலும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் என 220 பேருக்கு புடவை, ஊக்கத்தொகை உள்ளிட்ட பொங்கல் பரிசுகள் வழங்கப்பட்டது.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.